தாவரம் வந்து ஒளித்தொகுப்புக்கு ஒரு சில காரணிகள் தேவை, வெளிச்சம் தேவை, மற்ற கார்பன் டை ஆக்சைடு தேவை, நீராவி, மற்றது அதை வந்து க எல்லைப்படுத்துகிற காரணிகள், இப்போ காற்றின் வேகம், சூழல் வெப்பநிலை, அதெல்லாம் சேர்ந்துதான் அந்த பச்சை வீட்டு விளைவுன்னு சொல்கிறது. இப்போ சில இடங்களில் வந்து இப்போ குளிர் பிரதேசங்களில் தான் இந்த greenhouse மற்றது இந்த பொலி டனல்னு சொல்லுவோம். எல்லாமே டெம்பரேச்சர், அவைக்கு டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும், அதை கூட்டுறதுக்காக இதை பாவிக்கிறது. நாங்கள் உதய சிஸ்டத்தை இங்கே வந்து டெம்பரேச்சரை குறைச்சி எங்கள்கிட்ட வெளிச்சம் இருக்குது, எல்லாம் இருக்குது. மற்றது இந்த எல்லைப்படுத்துகிற காரணிகள், காற்றின் வேகம், நீர் ஆவியாகிற திறன், மற்ற கார்பன் டை ஆக்சைடு அளவை கூட்டி உள்ளுக்கு ஒரு குளோபல் வார்மிங் எஃபெக்டை கொண்டு வரோம். க்ரீன் ஹவுஸுக்குள்ள வரைக்குள்ள வந்து எங்களுக்கு வெளியில் இருக்கிற சூழலில் இருக்கிற தொடர்பை வந்து நாங்கள் கட் பண்ணுறோம். தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகள்லேருந்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம். வெளியில் அப்படி இல்லை, வெளியில் வந்து நோய் வரக்கூடிய வாய்ப்பு கூட. க்ரீன் ஹவுஸ் சிஸ்டம் வந்து இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து நிறைய பேருக்கு நாங்கள் இதை செய்து கொடுக்குறோம். அடுத்தது இதை வந்து நிறைய பேருக்கு பயிற்றுவிக்கிறோம். அடுத்தது நிறைய பேர் தோட்டங்களை வந்து நாங்கள் பராமரித்து கொடுக்குறோம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபுல் ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், கல்வனைஸ் பைப்பால் தான் இதை நாங்கள் டிசைன் பண்ணுறது. புற ஊதாக்கதிர்களை வந்து தவிர்க்கக்கூடிய பொலித்தீனை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ எங்களுக்கு தேவையான காலநிலையை வந்து நுண் காலநிலையை இது நாலு இதுக்குள்ளேயே உருவாக்கி கொள்ளலாம். ஆவியுறுப்பு வீதம் எல்லாமே சீராக இருக்குது. மற்றது அவருக்கு தேவையான ஒளி கிடைக்குது. அடுத்தது களைகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் கொடுக்குற பசல போடுற தண்ணி எல்லாமே அவரால் எடுத்துக்கொள்வார். அப்போ அவருக்கு எல்லா விதமாக கிடைக்கிறபடியாக அந்த இப்போ இலைகள வீதியத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இது உண்மையாவது ப்ராப்பர்ட்டி. தோட்டத்துக்கு ஒரு டிராக்டர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் டிராக்டர் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்து பண்ணிட்டு உடனே எதிர்பார்க்கல, அது ரெண்டு வருஷத்தில் அந்த ஒரு வருஷத்தில் அந்த காசை நான் அந்த டிராக்டர் உழைச்சி தந்துடுவேன். ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த அந்த முதல் வந்து அப்படி அந்த டிராக்டர் எப்படி இருக்க போகுது, உருப்படியாக இருக்க போதோ அதே மாதிரி தான் இது ஒரு ப்ராப்பர்ட்டி. சூழலில் வந்து நாங்கள் பாவிக்கிற ரசாயனங்களோட அளவு கூட அந்த ரிஸ்க் இங்கே இல்லை. ஏன்னா இதில் வந்து நாங்கள் கெமிக்கலை வந்து எண்பது எண்பது எண்பத்தஞ்சு வீதத்துக்கு மேலே குறைக்கிறோம். சுற்றி வர நாங்கள் வந்து என்ன என்வாயன்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி தானே வச்சிருக்கிறோம். பூச்சி உள்ள வராது. அப்போ பூச்சி வந்தால் தானே நோய் வரப்போகுது, நோய் வராது. இப்போ நோய் வராட்டி நாங்கள் அடிக்க தேவையில்லை. இது வந்து கிட்டத்தட்ட மண்ணின்றி விவசாயம். இதுக்கு நாங்கள் மண் பாவிக்கிறதே இல்லை. நிலத்தடியிலிருந்து நிலத்திலிருந்து மண் ஒன்றுமே எடுக்க போகிறது இல்லை. எல்லாமே வந்து நாங்கள் வந்து கொக்கோ ஃபைபர் ஏற்றுமதி விவசாயத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் இப்போ ஒரு பத்து ஏக்கரில் தோட்டத்தை செய்து போட்டு மழை வந்து எல்லாம் அழிஞ்சு போயிட்டு எவ்வளோ லொஸ் சொல்லுங்க. அப்போ இது அப்படி இல்லை தானே. இது எங்களுக்கு நாங்கள் இப்போ ரெண்டாயிரம் ஐயாயிரம் கிலோ நாங்கள் டார்கெட் ஐயாயிரம் கிலோ நாங்கள் உள்ளுக்கு எடுத்து ஆகும். அடுத்தது இதுக்கு பெரிய எங்களுக்கு ஆளணி தேவையில் பெருசாக தேவையில்லை. அடுத்தது தண்ணியை பற்றி நாங்கள் பெருசாக யோசிக்க தேவையில்லை. கணக்கு தண்ணி எங்களுக்கு தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி இருந்தாலே காணும். விவசாயங்களை படித்து போட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு ரெஸ்பெக்டாக தெரிந்தான வேலையை நான் கூட படிச்சிருக்கிறேன். ஆனால் ரெஸ்பெக்ட் ஒரு வேலை ஒன்று தேவைன்னு அவை அப்படியே நாட்களுக்கெல்லாம் இப்படி இது விவசாயம் செய்து கொண்டு மொடர்னாக செய்யலாம். நாங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்து கொண்டு மொடர்னாக செய்யலாம். ஓ அதாவது விருப்பமானது ஒன்று தானே.